வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை காலையில் நல்ல நேரம் 7:30 8:30, மாலையில் 4:30 5:30. இன்று புனர்பூசம் மாலை 4:30 வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் ஆயில்ய நட்சத்திரம், சந்திராஷ்டமம், அனுஷம், கேட்டை இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்கள், அதாவது குறிப்பாக அனுஷம், கேட்டை இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். இதில் ரெண்டு நட்சத்திரக்காரர்களுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. 3, 4:30 செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கும் வர துர்க்கை அன்னைக்கும் விளக்கேற்றினால் நல்லது. இன்று சந்திராஷ்டமம் என்று சொன்னால் இன்று அவர்களுக்கு அந்த அஸ்தமம், சந்திர அஷ்டமம், அதான் சந்திராஷ்டமம். அஸ்தமத்தில் இருக்கின்ற பொழுது அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சிறிது சங்கடங்கள், சிரமங்கள் ஏற்படலாம். எனவே அதிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கு அல்லது தங்களை பாதுகாத்துவதற்கு இதுபோன்று விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு. அதேபோல் இன்று திதி சப்தமி, இன்று பூராவிலும் சப்தமி திதி தான். ஆகவே பக்த கோடிகள், இன்றைய இந்த செவ்வாய் என்கிற இந்த நாளை நீங்கள் இறை வழிபாட்டின் மூலம் செழிப்புற நடத்தி கொள்ள வேண்டும். நன்றும் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று சொல்வார்கள். அதுபோல நல்லதானாலும் தீயதானாலும் நம் செய்கின்ற வினைகளால் மட்டுமே ஏற்படும். எந்த ஒரு நிகழ்வும் அல்லது எந்த ஒரு காரியமும் நம்மால் மட்டுமே செய்ய முடியும். நாம் எல்லா விதத்திலும் முயற்சி எடுத்து முன்னேற வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்த்துக்கள்.